சன்மார்க்க அன்பர்கள் பெரியோர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இன்றைய பாடல் பதிவு ஐந்தாம் திருமுறையிலே ஐம்பத்தி ரெண்டாவது பதிகம் தெய்வமணி மாலையில் இருபத்தி ஐந்தாவது பாடல், இருபத்தி ஆறாவது பாடல் இரண்டையும் தனித்தனியாக பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பாய்வட்ட புலியன்ன நாய்வட்ட கயவர்தம் பாழ்வட்ட மனையில் நெடுநாள் பண்பட்ட கழுநீரும் விண்பட்ட இன்னமுது பட்ட பாடாகும் அன்றி போய்வட்ட புல்லுமணி பூப்பட்ட பாடும் நற்பூண்பட்ட பாடுதவிடும் புண்பட்ட உமியும் உயர் பொன்பட்ட பாடவர்கள் போகமொரு போகமாமோ. புண்பட்ட உமியும் உயர் பொன்பட்ட பாடவர்கள் போகம் ஒரு போகமாமோ. ஆய்வட்ட மறைமுடிச்சேய்வட்ட நின்னடிக்கு ஆட்பட்ட பெருவாழ்விலே அருள்வட்ட நெறியும் மெய் பொருள்வட்ட நிலையும் உற அமர் போகமே போகமாம். தாய்வட்ட சென்னையில் கந்தகோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேளே. தாய்வட்ட சென்னையில் கந்தகோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேளே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. திருச்சிற்றம்பலம்.